அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் கர்ம நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அந்த அந்த ஸ்தலத்துக்கு இன்றைக்கி வந்திருக்கோம். அதாவது மேஷ ராசியில் பார்த்திங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம் அப்படின்னு நம்ம ஒரு பதிவில் சொன்னோம். இந்த அஸ்வினி நட்சத்திரம் கர்ம நட்சத்திரமாக இருக்கிறனால என்னென்னா, இந்த மேஷத்தில் எந்த கிரகம் இருந்தாலும், இப்போ சூரியனோ சந்திரனோ செவ்வாயோ புதனோ குருவோ சுக்கிரனோ சனி பகவானோ ராகு பகவானோ கேது பகவானோ யார் இருந்தாலும் சரி, அல்லது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்த கிரகம் இருந்தாலும் சரி, இந்த ஆலயத்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து போனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கர்ம வினைகளும் நிவர்த்தியாகும். இந்த ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் venjamakoodal அப்படிங்கிற ஊரில் கல்யாண vigirtheeswarar பன்மொழி அம்மை உடனுறை சிவபெருமான் இருக்கார். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, நம்ம முன்னோர்களுடைய சாப நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு எல்லாமே இந்த இந்த ஸ்தலங்களில் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போகும்போது அவங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கறதா இங்கே இருக்கக்கூடியவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி இது வந்து கொங்கு நாட்டில் பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படிங்கிறதுல இது வந்து சுந்தரர், நம்ம சுந்தரர் வந்து பாடி இந்த இடத்துல அவர் சிவபெருமான் கிட்ட பொன் பொருள் வாங்கினதா ஒரு ஸ்தல வரலாறு இருக்குது. இந்த ஆலயத்துக்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, அல்லது அஸ்வினியில் எந்த கிரகம் நின்னாலும் சரி, கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு வந்துட்டு போகும்போது அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த கடகராசி கடகலக்கணத்துக்கு பத்தாம் இடம் தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. நிச்சயமாக உங்களுடைய தொழில் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.